என்னை கொஞ்ச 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 வா மழையே.
சின்ன பொண்ணு அறுநூத்தி அறுபது, குழு பைசா அறுநூத்தம்பது, பத்து ரூபா ஃபைனு.
சாந்தியக்கா நாங்க எண்ணி பார்த்து வைங்க.
அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு, நீட்டாம கூடு.
ஆ நீங்க தந்துட்டு போயிருவிய. அஞ்சு பத்து குறைஞ்சா நாளா கையில இருந்து வைக்கணும்.
அப்படி எத்தனை நாள் நீ கையில இருந்து வச்சிருக்கா?
ஏன் எண்ணி பக்கத்துல இப்ப என்ன தப்பு?
ஒரு தப்பும் இல்லம்மா, இருந்து ஒன்னொன்னா என்ன.
அடுத்து யாரெல்லாம் இங்க இருக்கிறீங்களோ அவிய ரூபாயை மட்டும் கொண்டு வாங்க.
கோமதியே ராமலட்சுமி.
வராதவங்களுக்குலாம் நான் ரூபா வாங்க வேண்டேன். சார் வந்தோடனே சார்ட்ட கொடுத்து விடுங்க.
என்னைக்கு கோமதியே ராமலட்சுமி வந்திருக்காவ? அவி ரெண்டு பேருக்கும் நான் தானே தந்துகிட்டு இருக்கேன். இன்னைக்கு என்ன புதுசா மோர்ட்டை கொண்டு கொடுக்கணுங்க?
சார் தான் வராத ஆள்கிட்ட ரூபா வாங்கண்டா நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொன்னாவ.
அப்ப பாத்திமாக்கா பேரை மட்டும் எழுதி வச்சிருக்கா? அவ என்னங்க இருக்கே சேவ?
அவிய போன வாரமே சார்ட்ட வர மாட்டேன்னு சொல்லிட்டாவ.
நான் அந்த மோர்கிட்ட சொல்லிக்கிடுவேன், நீ உன் வேலையை பார்த்துட்டு எழுது.
சார் வந்தோடனே நானே நோட்டு ரூபா எல்லாத்தையும் கொடுத்து ஒப்படைச்சிருவேன். யார் வேணா குழு தலைவி இருந்துக்கிடுங்க.
நல்லா இருப்பா, அதை செய் மொத. வசந்தி அக்கா ரூபா தாங்க.
சின்ன பொண்ணு எனக்கும் உமாளுக்கும்.
உமா அறுநூத்தி அறுபது,
சாந்தியக்கா
வசந்தி அறுநூத்தி அறுபது.
பத்து மணி ஆயாச்சு, அட்டண்டன்ஸ் எடுக்க போறேன். யாரெல்லாம் வரலையோ அவங்களுக்குலாம் இனி ஃபைன் போடுவேன்.
கொஞ்சம் இரு, ராணியக்காலம் லட்சுமி அக்காலும் வரட்டு.
இப்ப சார் வந்துருவாங்க சின்ன பொண்ணு.
என்ன வரல, அதுக்குள்ள அந்த அக்கா வந்துருவாவ.
சார் வரதுக்கு முன்னே எல்லாரும் வரணும்ல சின்ன பொண்ணு. இந்த பாட்டி வள்ளி எல்லாம் எவ்வளவு தூரத்துல இருந்து வராவ. சின்ன பொண்ணு எதுக்கு தேவையில்லாம சண்டை போட்டு கிடக்கா? அவ யாருக்கும் ஃபைனை போட்டு போறா, உனக்கு என்ன?
ஏக்கா அவிய ரெண்டு பேரும் எல்லா வாரமும் கரெக்டா வந்துருவாவ. இன்னைக்கு தானே கொஞ்சம் லேட் ஆயிருக்கு.
அது அவிய பிரச்சனை, அவிய பாத்துக்கிடுவாவ. நீ உன் வேலையை பாரு.
சரி இருங்க, ரெண்டு பேரும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சின்ன பொண்ணு சார் வரதுக்குள்ள நீ வரலனாலும் உனக்கும் ஃபைன் தான் எழுதுவேன்.
என் பிஆர் மட்டும் அந்த ஃபைன் நோட்ல இருந்துச்சு, நோட்டை ரெண்டு துண்டா கிழிச்சு போட்டு போடுவேன்.
நீ எதுக்கு ஒரு மாதிரி என்கிட்ட சாடிக்கிட்டு வரா? நீ வேணா குழு தலைவி இருந்துக்கிட்டியா? என் பதவி உனக்கு விட்டு தரேன்.
ஆமா, பெரிய கவர்னர் பதவி விட்டு தாராளாம் விட்டு.
வெறும் பொறாம பிடிச்சவா. ஏதோ இது எல்லாரும் சேர்ந்து நம்மளுக்கு மாசம் மாசம் சம்பளம் தர மாதிரி இவ்வளவு எல்லாம் ஏச்சி வாங்க வேண்டியதா இருக்கு.
சல்சா சல்சா அளவிட முழுசா.
This is bowled beautifully today.
ஏதாவது ஒண்ணு வையாமட்டி டொக்கு டொக்குன்னு மாத்திக்கிட்டே இருக்கா. என்னது ஒரு மாதிரி இது ஏன் டைம், நான் என்ன வைக்கணும் அதை தான் நீ பார்க்கணும். என்ன பத்து நிமிஷம் தான் இருக்கு புள்ள. அதுக்கு பிறகு சாணி அது வைமே, சாணி இது வைமேம்பல அப்ப இருக்கு. பாட்டி
ராணியக்கா
எத்தே உள்ள வாங்க.
சத்யா காலேஜ் போலியா?
பஸ் விட்டுட்டு இருந்தே, வேற பஸ் கிடையாதா? அந்தாலும் போல. எத்தே இருங்க.
ஆ போண்டியதாம்மா. உங்க அம்மா எங்க?
அடுப்பங்கரையில சோறு வாங்கிட்டு இருக்காத்தே.
ஆ சரிம்மா, நான் போய் பார்க்கேன்.
கொஞ்ச கொஞ்ச வா மழையே, நெஞ்சம் கெஞ்ச கெஞ்ச கெஞ்ச.
ராணியக்கா அடுப்பங்கரையில தான் நிக்காவன்னாவா ஆளை காணையில. ராணியக்கா ராணியக்கா.
ஆ வா சின்ன பொண்ணு.
எக்க குழுவுக்கு வரலையாக்க?
வாரேன் சின்ன பொண்ணு, ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம்.
எக்க சீக்கிரம் வாங்கக்க, அங்க அவ்வளவு பேரும் உங்களுக்கு ஃபைன் போடணும்னு சொல்லிட்டு இருக்காள்வ.
நான் வந்துட்டேன் சின்ன பொண்ணு. இன்னைக்கு பார்த்து இந்த தீ வேற எரிஞ்சு தொலைய மாட்டேக்கு. எம்மா ஒரு வழியா புடிச்சிட்டு.
சரி போமாக்க.
என்ன சின்ன பொண்ணு, கறிக்கு மட்டும் உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு.
எக்க நல்லா காஞ்ச சுள்ளியா இருக்கு, எங்க உள்ளது?
ஆத்தங்கரையில உள்ளது சின்ன பொண்ணு. காலையிலே நானும் லட்சுமியும் குளிக்க போனோம் பாத்துக்க. நல்லா காஞ்ச சுள்ளியா இருந்தா அந்த ஆள் ஆளுக்கு ஒரு கட்டு கட்டிட்டு வந்துட்டோம்.
உங்களுக்கு எங்க இருந்து தான் கிடைக்குவோம்மா?
நான் இதுல லேசா உப்பு இருக்கான்னு பாரு.
எக்க சுற்றாமக்க.
நல்லா ஊதியாச்சம்மா. எப்படி இருக்கு?
ம் சூப்பரா இருக்குக்க, உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டா இருக்கு.
சரி போமா. எம்மா எம்மா
கோடை விடுமுறை முடிந்து ஜூன் ஏழாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவித்திருக்கிறார்.
எம்மா, இந்த பிள்ளையே இப்படி அலறுது? என்னால தாங்க முடியல. வயிறெல்லாம் வலிக்குது. ஏடி என்ன? எம்மா இத பாரும்மா.
என்னம்மா ஜானி,
எத்த எங்க பாருங்க தே, கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால், எம்ம கொஞ்சம் தள்ளு, இருப்பதால் மாணவர்களின் உடல் நிலையை கருத்தில் கொண்டு, எப்படி உடல் நிலையை கருத்தில் கொண்டு தமிழகத்தில் ஜூன் ஏழில் பள்ளிகள் திறப்பு. பள்ளி பள்ளி பள்ளி.
ஏழாம் தேதியா ஸ்கூல் திறக்குது?
ஆமாத்தே, இப்பதான் நியூஸ்ல போட்டுட்டு இருக்கா. இதுக்குதான் இந்த அலற அலர்னியாட்டி. இவளுக்கு வேற வேலையே கிடையாது. அம்மா எப்பண்டா ஸ்கூல் திறக்கும்னு நாளை எண்ணிக்கிட்டு இருந்தா அங்க ஒரு வாரம் நீட்டியே ரெண்டு வாரம் நீட்டியே ஒரே நீட்டா நீட்டிக்கிட்டே இருக்காவ. எம்மா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆமா சந்தோஷமா இருக்கு. ஒரு நாள் பள்ளி எடுத்து போகணும் படிக்கணும்னு ஆசைப்படுறாத. சுறாவா சத்யா, நீ ஏன் மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்க? உனக்கு லீவா விடணும். நான் சும்மா ஏன் போக்குல இல்லாம இருக்கேன், ஏன் உனக்கு? ஐயோ ஐயோ, சில பேருக்கு லீவ் விட்டதை தாங்க முடியல. எம்மா சும்மா இருக்க சொல்லு. ஆ நான் வந்தாச்சா?
எக்க வாங்கக்க.
ஆ நான் வாரேன் சின்ன பொண்ணு. சத்யா காலையில ஒரு நூறு ரூபா தந்தோம்ல, அதத்தா. இம்மா அது பஸ்ஸுக்குள்ளதுமா. தாட்டி நாளை காலேஜ் போகும்போது தாரேன்.
அனியக்க ரூபா இல்லையே?
ஐநூறு ரூபாயா இருக்கு சின்ன பொண்ணு. ஒரு நூறு ரூபாய்க்காண்டி அதை மாத்தினேன்னு வையன், எந்தால போகனே தெரியாம கரைஞ்சு போயிரும்.
சரி நான் தாரேன் வாங்க.
ஆ சத்யா, வெளியே அடுப்புல சோறும் மீன்கறியும் கிடக்கு மக்களே. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு சோறை வடிச்சிட்டு மீன்கறி இறக்கி வச்சிரு. அப்பப்ப போய் தீயும் பாத்துக்க. தீ எரியலன்னு வையன், பக்கத்துல தான் தீ முட்டி குழல் கிடக்கு. அதை எடுத்து ரெண்டு ஊது ஊதி எரிஞ்சிரும். வேற அடுப்பங்கரையில கொண்ட கடலை குக்கர்ல வச்சிருக்கேன். ஏற்கனவே மூணு விசில் வந்துட்டு என்ன ஒரு ரெண்டு விசில் வந்தோடனே அதையும் ஆஃப் பண்ணிடுறேன் மக்களே. இவன் என்கிட்டயே எல்லாத்தையும் இல்லையா? ஏடி அவளுக்கு சுவாரம் வடிக்க தெரியாது, ஒண்ணும் தெரியாது. நீ என்ன பக்குவமா வடிச்சு வைப்பால? நான் இப்ப காலேஜ் போயிருந்தா யார் வடிப்பா? ஏம்மா வடிச்சா வடிங்க, இல்லன்னா அந்த ஆள கறிய போடுங்க. அந்த ஆள காலேஜுக்காவது போய் தொலைஞ்சமில்ல. ஏம்மா நீ போ, நான் சோறெல்லாம் வடிச்சு வைக்கேன். ஏம்மா நீ கைய கால வச்சுட்டு சும்மா இரம்மா, உன் பருமாத்தமே எனக்கு பிடிக்காது. ஆமா, எனக்கு லீவ் விட்டதுல உனக்கு சந்தோஷம் இல்லையா? தூர ஓடிரு.
ஒரு வார்த்தை சந்தோஷம் தான் சொல்லிருங்களா.
பாத்தியாலத்தே எங்க அம்மைய, இந்த கவர்மெண்ட்டுக்கு எங்க மேல இருக்க அக்கறை கூட எங்க அம்மைக்கு இல்ல. அவிய கூட பாவம் பார்த்து பிள்ளைகள் வெயில்ல கஷ்டப்படுமேன்னு கூட ஒரு வாரம் லீவ் விடியாவ.
ஆமாம்மா, ரொம்ப கஷ்டம் தானே. ஏன்னா நீங்களாம் தோட்டத்து வேலைக்கெல்லாம் போறிய. காலையில மம்பட்டியை பிடிக்க ஆரம்பிச்சில்னா அந்திக்கு ஆறு மணி வரை மாங்கு மாங்குன்னு வெயில் கடந்து வெட்டணும். கருத்து போயிருவிய, ரொம்ப கஷ்டம்ல.
எத்தே நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவீன்னு நினைச்சா நீங்களும் எங்க அம்மா கூட சேர்ந்துட்டிய.
ஆமா பின்ன என்ன, லீவ் விட்டா மட்டும் வீட்லயே கிடக்குறிய. ஒரே ஓட்டமும் சாட்டமுமா இருக்கு. போதாத வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு கையை காலை முறிச்சு வேற போட்டுறிய. உங்களுக்கு பண்டவம் பார்க்கறதுக்கு யார்கிட்ட இருக்காவி?
எம்மா இந்த அத்தையும் மருமை எப்படி சொல்லியாவ நீ? ஆமா அவ கரெக்டா தான் சொல்லியா. இங்க கிடந்து இப்படி சண்டை போட்டு சாவியதுக்கு அழகா காலையிலே எழும்பி கொண்டு போற சோத்த மத்தியானம் தின்னுக்கிட்டு பிள்ளைகளோட கூட விளையாடிட்டு கொஞ்ச நேரம் பாடத்தை கவனிச்சோமா, நாலு மணினா வீட்டுக்கு வந்தோமா, படுத்து தூங்கினமான்னு இருக்கலாம். அதை விட்டுட்டு இருக்க லீவு காணாது.
சரி எக்க வாங்க நம்ம போவோம்.
ஆ நான் வரேன் சின்ன பொண்ணு. சுவாணி அக்கா மறந்துடாம லேசா தீய தள்ளி விட்டு சோத்த பார்க்க சொல்லு. ஆ சரி மேம். நம்ம எப்பண்டா லீவ் விடுன்னு பார்த்துட்டு இருக்கோம், இது எப்பண்டா ஸ்கூல் திறக்கும்னு பார்த்துட்டு இருக்காவ. ம் வசந்தி, பிரசன், சாந்தி, பிரசன்,
வேகமா வாங்கக்க, ஃபைனை போட்டு போடுவாள்வ.
ராணிக்கா வாங்க வேகமா.
நீங்க ஏமா இதுல இருக்கிறிய? குழுவுக்கு போக வேண்டியதானே?
நீங்க ரெண்டு பேரும் வரட்டுன்னு தான் காத்திருந்தேன்.
ஆமா காத்திருந்தேன் பூத்திருந்தேன். வேலை முடிஞ்சிட்டுனா அதில் போக வேண்டியதானே? அவ வந்துட்டு இருக்காவன்னு சொல்லியிருக்கலாம்ல.
சரி சரி வா, சார் வரதுக்கு முன்ன போவோம்.
கீதாக்கா, எல்லாரும் ரூபா வச்சுட்டாங்களா?
ஆ சார். இல்ல சார், ராணி அக்காவும் லட்சுமி அக்காவும் மட்டும் தரணும்.
ஏன் என்னாச்சு?
தெரியல சார், சின்ன பொண்ணு அவங்க கூட போயிருக்காங்க. சின்ன பொண்ணு சார் வந்துட்டாரு. சின்ன பொண்ணு ஐயோ யாசு வர.
வாங்க பாத்துக்கிடலாம்.
சார் குழுவுக்கு யாருமே ஒழுங்கா வர மாட்டேங்காங்க சார்.
ஃபைன் போடுங்கக்கா.
ஃபைன் போட்டாலும் என் மேல தான் கோவப்படியாவ. ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், நீங்க ஒரு வாட்டி சொல்லிருங்க.
ராணி அக்கா, லட்சுமி அக்கா.
ஆ சார் கொஞ்சம் நேரம் ஆயிட்டு, அடுத்த வாரத்துல இருந்து சீக்கிரம் வந்துருவோம்.
டைமுக்கு வாங்கக்கா, எல்லார் வீடும் பக்கத்துல தானே இருக்கு.
ஆ சரி சார்.
அப்புறம் கீதா அக்காவை யாரும் ஏசாதீங்க. ஒரு குழு தலைவியா அவங்க வேலையை அவங்க பார்க்காங்க. இதுக்காக எனக்கு ஃபைன் போடுறீங்க உனக்கு ஃபைன் போடுறீங்கன்னு யாரும் சண்டைக்கு போகாதீங்க. நீங்க கரெக்டா வந்து அவங்க எதுக்கு ஃபைன் போட போறாங்க? இப்படி உங்களுக்குள்ளே ஒரு ஒத்துமை இல்லாம சண்டை வந்துகிட்டே இருந்தா அடுத்து லோன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், பாத்துக்கிடுங்க.
சரி சார், அடுத்த வாரத்துல இருந்து நாங்க எல்லாரும் கரெக்டா வந்துருவோம்.
சரிக்கா, பாத்துக்கிடுங்க.
Thank you sir. Sir சொன்னதை எல்லாரும் ஞாபகம் வச்சுடுங்க. அடுத்த வாரத்துல இருந்து பத்து மணினா எல்லாரும் வந்திருக்கணும். சாந்தியக்கா வாங்கக்கா, இந்த டேபிளையும் சேரையும் தூக்கிட்டு போவோம். வள்ளியக்கா இந்த சேரை தூக்கிட்டு வாங்கக்கா.
வெறும் சிலுப்பி.
என்ன பண்ணும், நீ இல்லாத நேரம் அவ என்னெல்லாம் சொல்லி கொடுத்தா தெரியுமா?
தெரியும் அக்காவா என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பா நீ.
இந்த ஒரு வாரமும் தானமா லேட்டா வந்தோம், அதுக்கு என்ன நல்ல நிக்காளுவ.
இந்த வாரமா? எல்லா வாரமும் நீங்க லேட்டாக தான் வரிய. உங்களுக்காண்டி நான் தான் கிடந்து சண்டை போடியேன்.
ரூபா பரட்ட நேராயிட்டு சின்ன பொண்ணு.
இல்லைன்னா வர வேண்டியது எனக்கு, நாங்க தருவோம்ல.
சின்ன பொண்ணு நாங்கள் என்ன வேலை செய்யும், ஆனாலும் ஒரு நூறுரூவா எடுக்க கஷ்டமா இருக்கு. உன்கிட்ட எப்படி எப்பவுமே ரூபா இருக்கு? அது மாமியார் நல்லா கொடுக்குமா இருக்கும்.
ஆமா, மாமியார் குடுக்கு.
அப்ப எப்படி இவ்வளோ ரூபா
திருடுவேன்.
திருடுவியா?
திருட்டுன்னு சொல்ல முடியாது, ஆனா ஒரு வகையான திருட்டு தான்.
சின்ன பொண்ணு உங்க மாமியாருக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு.
எக்க அவியட்டெல்லாம் இல்லக்க, வர்க்கி செவியட்டை தான். சட்டை கலத்தி போடுவாவிலக்கு. அப்போ பாக்கெட்டுக்கு ரூபா இருந்துன்னு வைங்களா, ஒரு நூறுரூவா, அப்படி இல்லைன்னா ஒரு இரநூறுவா எடுத்து ஒரு இடத்துல மாற்றி வைப்பேன். ஒரு ரெண்டு நாளைக்கு அந்த ரூபாயை செலவே பண்ண மாட்டேன். அவியெல்லாம் ஞாபகம் வந்து சின்ன பொண்ணு பாக்கெட்டுக்கு ரூபா குறைவு எடுத்தியான்னு கேட்டான்னு வைங்களாம், கையில் கொடுத்துருவேன். அப்படி ஞாபகம் இல்லாமல் கணக்கும் தெரியாமல் போயிட்டான்னு வைங்களாம், அந்த ரூபா நானே வச்சுக்கிடுவேன்.
ஏ கள்ளி,
ஏக்க வேற நான் என்னக்க செய்ய? என்ன நம்பி ஒரு அஞ்சு ரூபா துட்டு யாரும் தர மாட்டக்காவ.
அதுக்குன்னு இப்படிலாம் செய்யக்கூடாது.
ஏக்க பாக்கெட்டுக்கு இருக்கிறதுல நூறுரூவா இரநூறுவா குறைவுனா என்னன்னு கேட்க மாட்டாக்காவ. அப்போ பொறுப்பு இல்லைன்னு அர்த்தம் தானே. அந்த பொறுப்பு இல்லாத வீட்டு இருந்து எடுத்தா ஒரு தப்பும் கிடையாது.
பொறுப்பு இல்லைன்னு இல்லை சின்ன பொண்ணு, அது ஒரு நம்பிக்கை. நம்ம வீட்டுக்குள்ள யார் எடுப்பா அப்படிங்கிற நம்பிக்கை. எங்க வீட்டுக்காரவிலெல்லாம் வரோம், கண்ட இடத்துலலாம் ரூபாய் வச்சுட்டு போவேன். நான் அஞ்சு பைசா அதுல இருந்து எடுக்க மாட்டேனே. எத்தனை நாள் ஆனாலும் அது எங்க ரூபா வச்சாலும் அந்த இடத்துல அப்படியே இருக்கும். எனக்கு இப்படி வீட்டுக்குள்ள இது பண்றதெல்லாம் பிடிக்கவே செய்யாது.
ஆமா, வீட்டுக்குள்ள திருடியது பிடிக்காது, வீடு வீடா திருடியது பிடிக்கும். மத்தியலக்கு
இப்ப ஏன் எல்லாரும் ஒரு மாதிரி பல்ல காட்டுறிய? அப்படி யார் வீட்டுல நான் என்னத்த திருடுனே?
ஏக்க ரொம்ப கொந்தளிக்காதீங்க, சொல்லிடுவாவ.
சொல்லிட்டு எவ வீட்டுல நான் என்னத்த திருடுனே? சொல்லிருவாள் சொல்லிருவாள்வ.
ராணியக்கா ம்
ஃபர்ஸ்ட் லட்சுமி சொல்லட்டு, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ராணிக்கா, அப்படி உங்க வீட்டுல வந்து என்னத்த எடுத்தேன்? ஒரு மாதிரி நடிக்கிறியா? எங்க வீட்டு கோழியுடைய முட்டையெல்லாம் நீ தானே தூக்கிட்டு தூக்கிட்டு போறா. ஏக்கோ உங்க வீட்டுல முட்டையா? எங்க வீட்டுல பால். நான் அப்படி ஒரு நாள் ஊத்திட்டு போனது கிடையாதுனே. வசந்தி, நீ ஊத்துனதை நான் பார்த்தேன். உன்கிட்ட சொன்னா கஷ்டமா இருக்குன்னு தான் சொல்லல. எக்க இதே மாதிரிதான் எங்க வீட்லயும் துணிக்கு பொடிய சுவாப்பு தூக்கிட்டு போயிட்டியக்கு. அதை நானும் இவியலும் பார்த்தோம். ஆனா இவிய உங்ககிட்ட சொல்ல கூடாதுன்னு சொன்னாவ. என்ன பொம்பளை,
அட நாலு மணி.
அம்மா இரு சின்ன பொண்ணு, எல்லாம் நம்ம வீடு தானங்க ஒரு உரிமையில எடுத்துட்டேன். இதுக்கு பேரு திருட்டான்.
ஏய் ஏய்.